thank you திருச்சிற்றம்பலம் தின்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இப்போ பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா மீன ராசிக்குண்டான ஜனவரி மாத பள்ளன்கள் பற்றி நம்ம பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம ஜா நம்மளுடைய சேனலில் ஜாதகம் ஆன்மீகம் வழிபாடு பரிகாரங்கள் இதுபோல் நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள் இப்போது மீன ராசி ராசிக்குள்ளேயே ராகு இது உங்களுடைய ராசி ராசிக்குள்ளேயே ராகு மன உளைச்சல் கொஞ்சம் பிரச்சனைகள் குடும்ப ரீதியாக சின்ன சின்ன பிரிவினைகள் இதெல்லாமே கொடுத்தாலும் ஒரு வளர்ச்சியும் நிச்சயமாக அப்படிங்கிறது தான் உண்மை ஒரு இடத்துல பண வரவு வருது நல்ல வளர்ச்சி ஒரு சந்தோஷம் வருதுன்னா ஒரு இடத்துல குடும்பம் குடும்ப ரீதியாக ஒரு சின்ன சின்ன டவுன்ஸ் கொடுக்கும் ஏன்னா அது ரெண்டுமே உயிர் காரகத்துவங்களும் பொருள் காரகத்துவமாக ராகு இயங்கும் உயிர் காரகத்துவத்துக்கு பிரச்சனை இல்லைன்னா பொருள் காரகத்துவத்துல அடிபடும் பொருள் காரகத்துவமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நல்லா இருக்குதுன்னா உயிர் காரகத்துவமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு அடிபடும் அப்படிங்கிறது தான் உண்மை இப்போ பாருங்கள் உங்கள் ராசி அதிபதி யாரு அது மட்டும் இல்லாமல் உங்களை இயக்குறது உங்களுக்கு தொழில் உங்களுடைய கர்மா நீங்கள் எப்படி இருக்கிறோம் இந்த பிறவிக்கு உண்டான விதிகள் என்ன இது எல்லாமே சொல்றது யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு தான் இந்த குரு உங்களுடைய ராசியில அதாவது ராசியிலிருந்து மூணாம் இடத்துல வக்கரத்துல அதுவும் ரோகிணி நட்சத்திரத்தில் வக்ரத்தில் இருக்கிறார் ரோகிணிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம் சந்திரன் யார் உங்களுடைய ராசிக்கு அஞ்சு குடை வரும் அதிர்ஷ்டஸ்தானாதிபதி போய் வக்ரத்தில் பொழுது கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம் எண்ணிய விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது திடீர்னு பண தடை ஆகுது திடீர்னு தொழிலில் வந்து ஒரு முன்னேற்ற தடைகள் வருது இப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் கொஞ்சம் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல தெய்வ அனுகிரகம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது விடாமுயற்சி செய்தாலும் ஒரு முறைக்கு பரமுறை தான் அது வந்து நமக்கு ஓரளவுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறது தான் இந்த மீன் ராசிக்குண்டான பலன் ஆனால் பார்த்தீங்கன்னா இலவை சனியாக நடக்கிறதுனால கடின உழைப்பு வேலை சின்ன சின்ன விஷயத்துல செய்யாத தவறுக்கு பழி ஏத்துக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு இலவை சனியில நடக்கும் இது எப்பவுமே நடக்கும் இலவை சனி வரைக்கும் ஒரு இதுலயும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும் அடுத்தது உங்களுக்கு பாருங்க செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் மடத்தில் நீசம் பெற்று வக்ரம் பெறுகிறார் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் செவ்வாய் யார் உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி பணம் உங்களுடைய பொருளாதாரம் தந்தை பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் உயர்கல்வி இது இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு வெளிநாடு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து ஒன்பதாம் இடம் சம்மந்தப்படும் அப்போது இது எல்லாமே உங்களுக்கு வக்ரம் பெறும்பொழுது இது போல் ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு விழுபறியாகவே இருக்கும் குடும்பத்தில் பேச்சால சில பிரச்சனைகள் ஏற்படுறது தேவையில்லாமல் பேசி ஒரு நல்லா பேசியிருந்தாலும் கூட தேவையில்லாமல் உங்கள் வாயில் எப்படி அந்த வார்த்தை வந்ததுனே தெரியாது ஏன்னா சனி பகவான் நம்ம இருக்கும் இருக்கும்பொழுது நம்ம அறியாமே நம்ம பேசிடுவோம் என்ன பேசுறோம் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பேசி அது ஒரு சிக்கலில் மாற்றுறது ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் பதிவீதியும் பலம் இல்லாமல் இருக்கிறதுனால பேச்சாள பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல் தந்தை பூர்வீக சொத்து தந்தையினுடைய சொத்துக்களில் பிரச்சனைகள் வர்றது பூர்வீகத்திலேருந்து வரக்கூடிய சொத்து பத்துக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரது கொஞ்சம் படிப்பு உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் படிப்பு மந்தமாக இருக்கிறது இரண்டாம் திருமண கல்யாணத்துக்கு உண்டான தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது வெளிநாடு போகலாம் அப்படின்றது அதில் சின்ன சின்ன ஒரு சிறிய பேப்பர் சப்மிட் பண்ண முடியல விசா வரல பாஸ்போர்ட் வரலை இது நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதுவும் இந்த மாதம் மட்டும்தான் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாளோட உங்களுக்கு தடைகள் எல்லாமே உடஞ்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிளாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஓப்பன் ஆயிடும் அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு சுக்கரன் இந்த சுக்ரன் மூணு மற்றும் எட்டாம் அதிபதி எங்கே இருக்காருன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார் மூணு எட்டு எட்டுக்குடையவர் பன்னிரெண்டாம் வீட்டில் பன்னிரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார் சனி சுக்கரன் காம்பினேஷன் அப்படிங்கிறது பண வரவை கொடுக்கக்கூடிய காம்பினேஷனாக இருந்தாலும் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த சனி சுக்கரன் அப்படிங்கிறது கொஞ்சம் விரைவு செலவுகளை கொடுக்கும் தீர்த்த யாத்திரை குடும்பத்தோட வெளிநாடு வெளியூர் போயிட்டு வர்றது கடுமையாக முயற்சி செய்தால் மட்டுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல் உங்கள் கூட பிறந்தவங்களோடையும் உங்களுடைய கணவர் அல்லது மனைவி வழி உறவுகள் மூலமாக சில சில சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது இதெல்லாமே நடக்கும் நான் இருக்கிறது ப்ராக்டிக்கலாக சொல்கிற என்ன இருக்குதுங்கிறது நெகட்டிவாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம் இந்த மாதம் இது நடக்கும் அதை தெரிஞ்சுக்கிட்டு அது இப்ப வருதா அந்த பிரச்சனைகள் வருதா அப்ப ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு கண்டிப்பா கண் கை காட்டி கொடுக்கும் அத வந்து நீங்க என்ன பண்ணலாம் இது வராம கொள்வது என்பது சிறப்பான விஷயம் இப்போ கணவர் வலி உறவுகள் மூலமாக மனைவி வலி உறவுகள் மூலமாக மருத்துவ செலவுகள் விரைவு செலவுகள் அது சண்டை சச்சரவு பேச்சால பிரச்சனைகள் வரும்னு காட்டுது அப்ப யாராவது பிரச்சனைகளுக்கு வரும்போலோ அந்த பிரச்சனை அந்த இடத்துல இருந்துட்டு விலகிறது அந்த பிரச்சனை பெருசு பண்ணாம இருந்தாலே அதனுடைய தாக்கங்களும் அதனுடைய தோஷங்களும் விலகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு பொதுவாக மேக்ஸிமம் தீர்த்த யாத்திரை கோயில் கட்டுமான பணிகளை உதவுனீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது அடுத்தது பாருங்க புதன் இந்த புதன் பாருங்கள் நாலு மற்றும் ஏழாம் அதிபதி நாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு வரார் பத்து நாள் இங்கே தான் இருக்க போகிறார் நாலாம் அதிபதி பத்தில் இருந்தால் தொழில் வளர்ச்சி உண்டு வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகனங்கள் ஏதாவது மாற்று மா மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வண்டி வாகனத்தை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் என்னதான் வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதி மறைந்து கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுத்தாலும் கூட இந்த கேந்திராதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா புதன் கேந்திரஸ்தானத்திலே இருக்கும் பொழுது மனைவி மூலமாக தொழில் கணவர் மூலமாக தொழில் அப்படிங்கிறது இருக்குது ஐம்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகச்சேர்க்கையாக தான் இந்த மாதம் மீனராசிக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் பாருங்க இந்த இருபது நாள் நல்ல தொழில் நல்லா இருக்கும் நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு தொழில் நல்ல மூவ் ஆகும் அதே போல கணவன் மூலமாக மனைவி மூலமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறது திருமணம் சார்ந்த விஷயங்களும் இந்த இந்த இருபது நாள் வச்சுக்கிட்டீங்கனாலும் எதிர்பார்த்த வரன் வந்தடையும் நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதற்கு தகுந்தது போல மாப்பிளையோ பொண்ணோ வந்து வருவதற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் உங்களுக்கு ஆறாம் அதிபதி அவரும் வந்து உங்களுக்கு பத்தாம் அதாவது பதினாலாம் தேதி வரைக்கும் பத்தாம் வீட்டில் இருக்கிறார் ஆறு கூடையவர் பத்துல இருந்தால் கடன் வாங்கி தொழில் பண்ணுறது தொழிலுக்காக ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு பொருள் பத்தில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்குறது நோய்க்காக செலவு செய்கிறது அதாவது வந்து எப்படின்னா பண வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும் இப்போ வந்து ஒரு இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் அதாவது நாளைக்கு பொருள் வாங்க முடியும் இருந்ததுன்னா அந்த ரூபாயில் வந்து ரூபாய் வந்து எதாவது நோய்க்கோ கடனுக்கோ எதாவது கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்துடும் அப்போ வரக்கூடிய வருமானம் தேவையில்லாத கொஞ்சம் செலவுகளுக்கும் போகும் அப்படிங்கிற நம்ம எப்பயும் கொடுக்குது அதுலேயும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கலாம் அதுவும் உங்களுக்கு பதினாலாம் தேதி வரைக்கும் தான் பதினாலாம் தேதிக்கு மேலே ராசிக்கு பதினொன்றுக்கு வந்துடுறார் சூரியர் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார் அப்போது ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு லாபங்கள் இப்போ ஒருத்தர் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கீங்க எனக்கு உங்களுக்கு இந்த வேலை பிடிக்கல இதோட நல்ல சம்பளம் அதிகமாக வேணும் ப்ரொமோஷன் வேணும் ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ போய் கேட்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க இந்த நேரம் எங்களுக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க இந்த நேரம் எப்போ நல்லா இருக்குன்னா மீனராசிக்கு அது போல ஒரு எண்ணம் இருந்ததுன்னா பதினாலாம் தேதிக்கு மேல் அது வைத்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேர காலங்கள் நல்லா இருக்கும் தொழில் மாற்றங்கள் இடமாற்றங்கள் வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகிறது இங்கேருந்து ஒரு மேனேஜர் கீழ் நிலையில் இருக்கிறீங்கன்னா மேனேஜ்மெண்ட் பதவிக்கு போகிறது லாபத்துக்காக இந்த சம்பளம் பத்தலைன்னு இன்னொரு சம்பளத்துக்காக வேறு கம்பெனி போகிறது இதெல்லாமே உங்களுக்கு வந்து பதினாலாம் தேதிக்கு மேலே மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு இப்போ மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்தாலும் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா நோயினாலையும் கொஞ்சம் பணம் விரை வரவும் உண்டு விரைவும் உண்டு அப்படிங்கிறத காட்டுதுங்க ஸோ அதனால் கொஞ்சம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தியும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இதை கொஞ்சம் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல மாதமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையமலம் ஸ்ரீ சரணம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்